ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்த்து அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM mesham, ரிஷபம்க்கு @IM rishabam, இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM thulam போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா thulam ராசி பலன் வந்துடும். @IM meenam போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா meenam ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. அது என்னங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு காத்திருக்கு நண்பர்களே வாழ்க்கையில. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் 11ஆம் இடத்துல 11 கூடிய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 8ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 2 கூடிய தனஸ்தானாதிபதி இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் 10ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 9 கூடையவன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். குரு சூரியன் சேர்க்கை 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் சில விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகள் வாழ்க்கையில எடுப்பீங்க. சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது நண்பர்களே. பெரிய பதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வருங்க. புகழ் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே அலுவலக பணிகளில் இன்னைக்கு ஒரு கெத்தான நாளாக அமையுங்க. நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெரிய பதவிகள் கூட இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே புகழ் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். கனிவா இன்னைக்கு பேசுனீங்க அப்படின்னா அதன் மூலமாக காரியங்கள் வெற்றிகள் ரொம்ப அதிகமா இருக்குங்க. எனவே பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள், வெற்றிகள் அதிகம். மகிழ்ச்சியாக சில குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது குடும்பத்திலும் அமைதி பெருகும். ஏதாவது சுப நிகழ்ச்சி உங்க குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இப்பொழுது வலுவாக இருக்கிறது நண்பர்களே. உங்களது தாய் வழி உறவினர்கள் வழியில பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி கண்டிப்பாக அளப்பரியதாக அமையும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. இப்பொழுது நிர்வாகம் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கலாம். பல் தொடர்பான சில பிரச்சனைகள் சில பேருக்கு ஏற்படலாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், குறிப்பாக பல் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இப்பொழுது முதலீடுகள் செய்வது தொடர்பான எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இப்பொழுது மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதுவிதமான ஆர்வம் இன்றைய தினம் உங்கள் துறையில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இப்பொழுது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் உங்களை கண்டுக்காத சில உறவினர்கள், உங்களை அலட்சியம் செய்த சில உறவினர்கள் இப்பொழுது உங்களுடன் வழியே வந்து உறவாடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய கடுமையான செயல்பாடுகள் மூலமாக உங்க குடும்ப வாழ்க்கை பாதிக்குங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களின் மரியாதை குறைவு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. அதனால உங்களுடைய கெத்தை நீங்க மெயின்டைன் பண்ண முடியும் நண்பர்களே. உங்களுடைய பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பணம் செலவாகலாம். ஆனாலும் சிறப்பான நலன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அளவிற்கு நீங்கள் சிறப்பாக பொருளாதார மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். செலவுகளை வகைப்படுத்தி நீங்கள் செலவு செய்ய வேண்டியது கண்டிப்பாக வேணும் நண்பர்களே. ஆனாலும் உறவுகள் வலுவடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய பார்ட்னர் மிகச்சிறந்த ஆதரவும் உதவியும் கண்டிப்பாக செய்வார் என்பதனால கூட்டு வியாபாரிகளுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகும். காதல் விவகாரங்கள்ல இன்னைக்கு உங்களை மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எந்த விதமான ஒரு கட்டாயமும் ஒரு நிர்பந்தமும் உங்க காதலர்கிட்ட நீங்க வச்சுக்க கூடாது. எந்த விதமான வேலைகளும் நான் சொன்னா நீ செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட் பண்ற மாதிரி நீங்க ஆதிக்கம் செலுத்தணும் முயற்சி பண்ணாதீங்க. காதல் விவகாரங்களை அது இன்னைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு உதவாது நண்பர்களே. அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைக்கு சிறப்பாக கைகூடும். உங்களது குறைகள் என்னங்கிறத உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு சுட்டி காட்டுவார். அதனால கோபப்படாம அதை நீங்க இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியது அவசியங்க.
இன்றைய தினம் வந்து அலுவலக பணிகள் அதிகமான வேலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண் சம்பந்தமான சில சோர்வான சூழ்நிலைகள் ஏற்படலாம். கண் சம்பந்தமான மற்றும் பல் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனாலும் மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது. வெற்றிகரமான ஒரு அற்புதமான புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு பிங்க் கலர் அமையுது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்கும் இப்பொழுது நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காரியங்களில் மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்குங்க. அதுக்கு உதவக்கூடியது உங்களுடைய பேச்சு திறமை. ஸோ கனிவா பேசுங்க. இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது உறவினர்கள் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக அதிகமான ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் கனிவா பேசுறது மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் முதலீடுகள் செய்யணும் அப்படின்ட்டு வியாபாரிகள் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. வியாபாரத்துல முதலீடுகள் பெருக்குவதற்கான எண்ணங்கள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கு. பல் தொடர்பான கண் தொடர்பான சில பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் முதலீடுகள் மேம்படுவதில் ஆர்வம் பெருகும் நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுடைய கவலைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் விலகிவிடும் நண்பர்களே. யாரெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் சார்ந்த பணியில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரலாம். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், நல்ல ஒரு பரஸ்பரமான ஒத்துழைப்பு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாளாக உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். எனவே இல்லற வாழ்க்கை இனிக்கும், கவலைகள் மறையும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.